இன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம். மண்டபத்துக்கு போய் நல்லா சாப்பிட்டுவிட்டு நாக்கு சவக்க வெத்தலைய போட்டாச்சு. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் கல்யாணம் ஆகும்னு நினச்சிங்கன்னா டேக் பண்ணுங்க. அப்படி அந்த நாய்க்கு கல்யாணமே ஆகாதுன்னு நினச்சிங்கன்னா அதுக்குன்னு டேக் பண்ணி விடுங்க. உனக்கு கல்யாணமே ஆகாதுடா அப்படி சொல்லாதீங்க, பாவம் மனசு கஷ்டப்படுவேன். உனக்கும் கல்யாணம் ஆகும்டா மாப்பிள்ள அப்படின்னு அவனுக்கு கொஞ்சம் டேக் பண்ணி விடுங்க. அல்ல நாக்கு சவக்க வெத்தலைய போட்டாச்சு ஃப்ரெண்ட். அலப்புற ஸ்டார்டிங்கு கல்யாணத்தில் இந்த மட்டனு மீன் ஃபுல்லாக சாப்பிட்டு வந்தேன் மக்களே. உங்கள் நண்பனுக்கும் கல்யாணம் ஆகும், கண்டிப்பாக போய் நீங்களும் சாப்பிடுவீங்க. அவனுக்கு ஒரு ஆறுதலை சொல்லுங்கள், உனக்கும் கல்யாணம் ஆகும்டா மாப்பிள்ள, இருபத்தெட்டு வயசாச்சுன்னு கவலைப்படாத, உனக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகும் அப்படின்னு இதை கொஞ்சம் டேக் பண்ணி விடுங்க. ஓகே ஓகே பாய் மாப்பிள்ள, உனக்கு கல்யாணம் ஆகும்டா, சத்தியமாக சொல்கிறேன்டா, உனக்கு கல்யாணம் ஆகும்டா.